இன்று திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் உள்ள அலையாத்தி காடுகளில் அலையாத்தி காடுகளை மேம்படுத்துவதற்காக செய்யப்பட்டுள்ள பணிகளை பார்வையிடுவதற்காக ஜப்பான் நாட்டு நிதி நிறுவனத்தில் அலுவலர்கள் இங்கே வந்துள்ளார்கள். அவர்கள் வந்து இந்த கடந்த இரண்டு வருடங்களில் நம்ம இந்த அலையாத்தி பகுதியில் வந்து மேற்கொள்ளப்பட்ட பணிகளை வந்து மேற்பார்வையிட்டு அது வந்து அந்த பணிகளை எவ்வாறு செய்யப்பட்டுள்ளது, இங்கே வந்து அலையாத்தி காடுகள் உருவாக்குவதற்காக நம்ம செய்துள்ள பணிகள், மேலும் வந்து இங்கே இருக்கிற லோக்கல் உள்ளூர் மக்களை வந்து மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் அனைத்தையும் வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு பார்வையிட்டு சென்றுள்ளார்கள்.
பார்வையிட்டு வந்து எதை மாதிரியான வளர்ச்சியாக இருக்கும், எதற்காக அந்த ஃபண்டு?
இந்த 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 திட்டத்திற்கு வந்து இந்த ஜெய்கா என்ன சொல்லக்கூடிய JICA Japan International Cooperation Agency அப்படிங்கிற அந்த ஜெய்கா என்கிற நிறுவனம் தான் வந்து இந்த நமக்கு நிதி வழங்கியிருக்கிறார்கள். எட்டு ஆண்டுகள் திட்டம் இது. இது வந்து ரெண்டாவது ஃபேஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஜெய்கா ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து T B G P Tamil Nadu biodiversity conservation and greening project அப்படின்ற ப்ராஜெக்டில் தான் ஃபஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது ஃபேஸ் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து எட்டு வருடங்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுக்கு பேர் வந்து Tamil Nadu biodiversity conservation greening project for climate change response T B G P C C R அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஃபேஸ் நடந்துட்டுருக்கு. அந்த ஃபேஸில் செஞ்சக்கூடிய பணிகளை தான் அவங்க வந்து இப்போ பார்வையிட்டு போகிறாங்க.
இப்போ இந்த ப பணி வந்து காடோடைய வளர்ச்சியா இல்லை சுற்றுலா மேம்பாட்டா?
காடுகளுடைய வளர்ச்சி, அது வந்து அலையாத்தி காடுகளுடைய மேம்பாட்டிற்காகவே வந்து ஒரு தனி காம்போனண்ட்டே கொடுத்துருக்காங்க அந்த அந்த திட்டத்தில்.
வளர்ச்சி.
அந்த காம்போனண்ட்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளில் வந்து இது பார்த்துக்கிறாங்க. இந்த பணிகளோடு இணைந்து நம்ம இந்த பணிகளை நம்ம செய்யும்போது அதில் வந்து கூடவே வந்து ஈகோ டெவலப்மெண்ட் ஒர்க்கு என்ன சொல்லக்கூடிய உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பணிகளையும் நம்ம வந்து செஞ்சு தரோம்.
எவ்வளோ அமௌண்ட்டு வரலாம் வரலாம் நிதி எவ்வளோ வரலாம்னு எதிர்பார்க்குறேன்.
எதுக்கு இல்லை, இதுக்கு வந்து ஏற்கனவே நிதி வந்த நிதி தான் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கோம்.
வந்து செலவு பண்ணாதான் பண்ணாதான் பார்க்குறேன்.
ஆமாம், இதில் வந்து இப்போ இந்த கடந்த மூன்று வருடங்களில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ஹெக்டேர் வந்து நம்ம புதுசாக வந்து அலையாத்தி காடுகளை உருவாக்கியிருக்கோம். ஒரு ஐநூறு ஹெக்டேர் அளவில் வந்து இந்த திட்டத்தின் மூலிமா ஐநூறு ஹெக்டேர் அளவில் ஏற்கனவே இருந்த பழைய அழிந்து போன பகுதியில் வந்து நம்ம வந்து மீள் உருவாக்கம் செஞ்சுருக்கோம்.
ஓகே ஓகே.